வணக்கம் மக்களே, சற்று முன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். அதிமுகவின் அலுவலகத்தில் எம்எல்ஏக்கள் செய்த செயல் அதிர்ச்சியில் எடப்பாடி. இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காம நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்சமயம் வரைக்கும் மிகப்பெரிய அளவில் பேசும் பொருளாக இருந்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமை பெரும் வகையில் பார்க்கப்படுகிறது என்றே நாம் கூறலாம். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் அதிமுக என்ற ஒரு கட்சியில தற்பொழுது சசிகலாவின் அதிரடியான செயல்கள் ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா போய் கொண்டிருக்கிறது. காரணம் என்னவென்றால் அவர்கள் ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா சுற்றுப்பயணம் வந்து மேற்கொண்டிருக்கிறார். அவர்களுடைய ஆதரவாளர்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு சாதகமான ஆதரவுகளை கொடுத்து வருகிறார்கள் என்றே நாம் கூறலாம். இந்த ஒரு சமயத்தில் அந்த ஆதரவுகளை வந்து கொடுத்து வந்து கொண்டிருக்கும் இந்த ஒரு சூழ்நிலையில பெரும்பான்மை என்பது நமக்கு தேவை, ஓகேங்களா? அந்த பெரும்பான்மையை நம்ம வந்து தக்க வைக்கிறது இல்லாம அதை வந்து தீவிரமாக்கணும் அப்படின்றதுல வந்து சசிகலா அவர்கள் இருக்கிறார். அப்பதான் நமக்கான ஆதரவு அதிமுக கிடைக்கும் அப்படின்றதுனால சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருக்கிறார். அதுல அவருக்கு சாதகமா இருக்கக்கூடிய எம்எல்ஏக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அதிமுக அலுவலகத்துல ஒரு சில வந்து பாத்தீங்கன்னா முடிவுகளையும் ஒரு அறிவிப்புகளையும் வந்து கொடுக்குறாங்க. என்னன்னா, அதிமுக ஒன்றிணைப்பட வேண்டும், அப்போதுதான் ஆதரவு கூட வேண்டும், ஆதரவு கூடாம நாங்கள் வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் எங்களுடைய தொகுதியில் நாங்களே தோல்வி அடையக்கூடிய சூழலுக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம். அதனால அதிமுகவின் வந்து பார்த்தீங்கன்னா ஆதரவை பெருக்க அடுத்த கட்டமாக நம்ம என்ன செய்யறது, அதை வந்து சொல்லுங்க, அதை வந்து நீங்க முன்னெடுக்கணும், தலைமை அதை வந்து பார்த்தீங்கன்னா கவனத்துல இருக்கணும், அப்படி இப்படின்னு வந்து வந்து பல பல விதமான கருத்துக்களை முன்னெடுக்கிறது நம்மளுடைய முக்கிய அங்கமாக இருக்கக்கூடிய அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமை. இந்த ஒரு சூழ்நிலையில் பெரும்பான்மை என்பது ஒரு பக்கம் இருந்து கொண்டிருந்தாலும் கூட கட்சியின் செயல்பாடுகள் வந்து பார்த்தீங்கன்னா அனைத்து அனைத்து விதத்திலையும் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கப்படுகிறது. அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று அரசியல் ரீதியாக வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய அதிமுக தலைமை வந்து பார்த்தீங்கன்னா எதிர்கட்சி என்ற ஒரு முறையில் அதையெல்லாம் கரெக்டாக பண்ணுறாங்க. கட்சி ரீதியாக வந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி ஒன்றிணைப்பது, ஆதரவை கூட்டுவது, அதன் பிறகு வந்து பார்த்தீங்கன்னா சசிகலா அவர்களை வந்து பார்த்தீங்கன்னா அழைப்பது, ஓபிஎஸ் அழைப்பது, டிடிவி தினகரன் அவர்களுடைய ஆதரவாளர்கள் அவர்களுடைய தரப்பில் இருக்கக்கூடிய ஆதரவை வந்து பார்த்தீங்கன்னா திரட்டுவது, அதிமுகவை பலத்தை பெருக்குவது என பல திட்டங்களை வழிவகுக்க வேண்டும். சும்மா வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து வந்து பார்த்தீங்கன்னா செய்யணும் செய்யணும் ஆலோசனை கூட்டம் செயற்கூட்டம் அப்படின்னு நடத்திட்டு இருந்தால் போகாது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில கருத்துக்களை முன்வைக்கிறார்கள். இந்த ஒரு சூழ்நிலையில் பெரும்பான்மை நம்மளுடைய எம்எல்ஏக்கள் ஒரு சில முடிவுகளை எடுக்கிறார்கள் என்றால் அது வந்து எடப்பாடிக்கு அதிர்ச்சியை தான் ஏற்படுத்துகிறது. திடீர்னு வந்துட்டு இப்படி பண்றாங்களே அப்படின்னு வந்து யோசனை இருந்தாலும் கூட மிகப்பெரிய அளவில் வந்து பார்த்தீங்கன்னா மாற்று ரீதியிலான அரசியலை வந்து முன்னெடுக்கணும் அப்படின்றதான் வந்து அனைவர் மத்தியில வந்து பார்த்தீங்கன்னா சொல்லக்கூடிய ஒரு கருத்துக்களாக வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கப்படுகிறது. இந்த ஒரு சூழ்நிலையில் பெரும்பான்மை என்பது எப்படி கிடைக்க போகிறது, என்ன மாதிரியான மாற்றங்கள் வந்து பார்த்தீங்கன்னா முன்னெடுக்க போகிறார்கள் நம்மளுடைய அதிமுகவின் தலைமைகள் அப்படின்றத நம்ம சற்றே பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கிறது என்பதை. மேலும் இது போன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. நன்றி.